எல்லோருக்கும் வணக்கம். நான் நிறைய சேனலில் நடிக்கிறதுனால நான் எந்த சேனலில் தான் நான் பார்க்குறது அப்படின்னு கேட்குறீங்களா? இனிமேல் எந்த சேனலையும் நான் நடிக்க போகிறது இல்லை. நானே சேனலை ஆரம்பிச்சுக்கிறேன். அதான் தக்காளி. என் பேரன் பேர்லேயே ஆரம்பிச்சிட்டேன். எவ்வளோ தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க. பாப்பா பேபி வா. ஆமாம் சார். எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன். என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம தாத்தா கறி வாங்கி ஒன் ஹவர் ஆச்சு, பசிக்குது.
தக்காளி சேனல்.
இன்னும் ஆயா என்னதான் பண்ற?
டேய், நீ அப்பனுக்கு தப்பாத போந்துக்கிற, என் முன்னாடியே வாட்டு வாட்டுன்னு வதைக்கிறீங்க.
டேய் என்னடா நாய் மோப்பம் குடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு வரா?
தெரியல உனக்கா?
என்ன தெரியல, எதுவும் சளி பிடிச்சிக்குது.
தாத்தா அங்க பாத்தியா, முத்தன முஞ்சும் மூக்கில முஞ்சும் வரானுங்க, காரியமே கெட்டு போயிடும்.
என்னடா காஞ்சா காத்து இந்த பக்கம் வீசுது, சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே வந்திருப்பேனே.
நீ தான் சொல்ல மாட்டிய.
அதான் நாங்களே வந்துட்டோம்.
வாங்க வாங்க.
இரு, என் காஞ்சா வந்துக்கிறான் பேசிக்கிறான்.
என்னய்யா தங்கச்சி கூப்பிடுது?
என்னன்னு தெரியல, கூப்பிட்றான். நான் போய் பேசிட்டு வரேன். என் பேரனோட பேசி.
ஏய் உன் பேர் என்னடா?
நான் பேரு கேக்குறதுல அடிப்பியா? இந்த நானும் ஒண்ணு அடிக்கிறேன். என் பேர் தக்காளியே. என்ன
குட்டி பையா, பெங்களூர் தக்காளியா நாட்டு தக்காளியா?
ஏய் டேரிக்கண்ணா என்கிட்ட வா, அப்படியே ஒன்று வச்சேன்னா டொப்புன்னு போயிடுவேன்.
என்ன தக்காளி கொதிக்குது?
ஏய் தக்காளி, இப்போ உன் தாத்தா படுக்கையில மூத்திரம் பெயர்த்து விட்டானா விடலையா?
அட கஞ்சிக்கு சேத்தனே கூட பார்த்தா உனக்கு தான் தெரியும், என்கிட்ட கேக்குறேன்.
ஏய், என்னத்துக்கு என்ன சும்மா கூப்பிட்டுக்கிறான்? அவன் என்ன நினைப்பான் காஞ்சா?
யோ காஞ்சானா கலெக்டரா கவர்னரா? கறி சோத்துக்கு மட்டும் கரெக்டா நிக்கிறான் பத்தியா?
ஏய், அவன் காதில் கேட்க போகுது.
உன் கறி சோறான்னு கேட்பான். அவனை உள்ள கூட்டுன்னு வந்த மொத்த பேருக்கு விஷம்தான்.
ஆ சரி உரி, நான் எதனா சமாளிச்சு அனுப்பிச்சிடுறேன்.
தாத்தா அடிக்கிறானுங்க.
ஆசையாக கொஞ்சம் இருப்பானுங்கடா, அது கூட கோவிச்சுக்கிற.
ஆயா கறி குழம்பு.
கம்முன்னு
ஆயா எனக்கு பசிக்குதுல போடு.
ஏய் கும்னிஜி காஞ்சங்காதல கேட்டா கது தந்துன்னு உள்ள வந்துருவான்.
ஏய், என் தங்கச்சி என்னடா சொல்லிச்சு?
ஏ காஞ்சா, உங்களை ரெண்டு நாளைக்கு இருந்து சாப்பிட்டு போக சொல்லுச்சு.
அது துப்பு தான் இங்கே வரைக்கும் தெரிக்குது. ஏன்டா புளி ஊரா புளி மூட்டை?
தெரியுதுல, மூத்து போங்களாண்டா டவுசர், எனக்கு ரொம்ப பசிக்குது.
துப்புனாலும் பரவாயில்ல, நாங்கள் தொடச்சிக்குவோம். ஒரு இலை எடுத்துட்டு வந்து சோறு போடு.
அண்ணா காஞ்ச அண்ணா எப்போ வந்தீங்க? வாங்க வாங்க. கைலாசம் எப்போ வந்தீங்க? வாங்க வாங்க.
இவ்வளோ நேரம் நீ எங்களை பார்க்கவே இல்லை.
ஆமாண்டா, அறியாத சின்ன வயசுல உங்கள் பாப்பா அதான் மறந்துட்டு இருக்கும்.
ஆ என்னடா இது, என்ன இப்படி நடிச்சா இப்போ இப்படி நடிக்கிறான்? நம்ம அவனை கூப்பிட்டோட வாசம் இப்போ போகுதா. காஞ்சா தண்ணி சாப்பிட்றியா?
ம் அவனுக்கு தண்ணி குத்த முதல் விஷம் உனக்கு தான்.
ஆமாம்பா, தண்ணி வேணும்பா, தண்ணி தாகமாக தான் இருக்கு.
சமாளிப்போம். டேய் காஞ்சா, பக்கத்தில் கிடக்குது பாரு, தண்ணி வாங்கிடுவா.
தாத்தா இருபது லிட்டர் கேனா வாங்கிட்டு சொல்லு, கும்பலா குடிக்கலாம்.
வேற என்ன கொக்கா?
அதை கம்நாட்டி இந்த கஞ்ச பிசினார கறி கஞ்சி ஊற்ற போகிறான், இவனை நம்பி வந்திருக்கிற பாத்தியா?
ஏம்பா, உன் வீட்ல இருந்து தான் கறி குழம்பு வாசனை கும்முன்னு வந்தது, நீ இல்லைன்ற?
ஏய் தண்ணிக்கே தத்தளிக்கிறான்டா, இவனால நம்மளுக்கு கறி சோறு போட போகிறான்.
இருடா சமாளிக்கிறேன்.
அழகேசா, உன் வீட்டுல இருந்து தான் கறி குழம்பு வாசனை கும்முன்னு வருது.
டேய், அது என் வீட்டு இருந்து வரடா, அது மூணாவது வீட்டு இருந்து வருது. போய் கேளாங்க போ. ஏம்பா, நாங்களே பங்காளி தீட்டில் இருக்கிறோம், நாங்களே அடுப்பு பற்ற வச்சு ஆறு நாள் ஆகுது.
ஏம்பா கறி வாசம் தான் ஹெவியா வருது.
ஏம்பா அழகேசா, கறி வாங்கினியே ரெண்டு கிலோ, காசு கொடுக்கவே இல்லை.
காசு தானே காலையில் வரும்போ வாங்கணும்னு கொடுக்க தெரியாதா?
ஒன்று நம்பி தான் கொடுத்துக்கிறேன், வரேன்.
கிலோவா? டேய் நைனா பாத்தியா, அழகேசன் வசமா மாட்டிட்டான், என்னன்னு கேளு.
அழகேசா, என்ன ரெண்டு கிலோ கறி வாங்கினியாம எங்ககிட்ட பங்காளி தீட்டு ஆறு நாள் அடுப்பு பற்ற வைக்கலன்ற?
கம்னர்ரா காஞ்சா, அது ஓம மோதத்துக்கு அடுப்பு எரி வாங்குன்றா.
எப்படிதான் சமாளிக்கிறான் பாத்தியா சைக்கிள் மண்டியான்.
தாத்தா பயங்கரமா விஷயுது.
டேய், நம்ம தான் அடுப்பு பற்ற வச்சு ஆறு நாள் ஆகுதாடா. இந்த மாமா வந்துடுவாரு ஹோட்டலுக்கு, கண்டிப்பாக கூப்பிட்டு போவார். கும்பலாக போய் சாப்பிடலாம்.
என்னது குடும்பத்தோட கும்பலா வந்து துணை போறீங்களா? நாங்க ஓசியில சாப்பிடலான்னு வந்தாக்கா எங்க கிட்டவே வரீங்களா நீங்க? மவனே ஓடுறா.
டேய் டேய் காஞ்சா, டேய் டேய் டேய்.